முடிஞ்சது? எப்படி ராமர் எதிவா ராவணஸ்மைன்னு சொல்ல முடிஞ்சது? விபீஷண சரணாகதி கட்டத்துல விபீஷணன் தான் இல்லப்பா, ராவணன் வந்தாலும் அபயம் கொடுப்பேங்கிறாரு, எப்படி அவரால் சொல்ல முடிஞ்சது? அது என்னதான் பெரிய மனசோ அவன் பண்ண அபசாரத்துக்கு. இதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமான விஷயம். அது மாதிரியா இங்க சீத்தம்மா சொல்றா, அவன் அதெல்லாம் கேட்க மாட்டான். எப்படி ஒரு தாயார் வந்து நல்ல விதமாகவும் புத்தி சொல்லுவாளோ, அதே சமயத்துல அவன் கேட்கல அப்படின்னா அவன் நாலு மிரட்டு மிரட்டுவாளோ, அது மாதிரி இங்க மிரட்டவும் மிரட்டுறா சீத்தம்மா. மிரட்டவும் மிரட்டுறா. நான் சொல்றபடி கேட்கல அப்படின்னாக்க பஸ்ம பஸ்மார்க தேஜசா, நானே பொசித்து போடுவேன் ஜாக்கிரதை அப்படின்லாம் சீத்தம்மா இங்க மிரட்டினா ஒன்றுத்துக்கும் அவன் பணியலை. உடனே கோபம் வந்தது ராவணனுக்கு. என்ன ஸ்டார்டிங்லேருந்தே சீத்தை வச்சு அவமானப்படுத்துறான் அவன். அவன் ஒரு க்ரௌடோட வருவான், பந்தாவான ஆள் அவன். அவன் ஊர்ல அவனை வச்சு அவமானப்படுத்துறதுங்கிறது சீத்தை தான். அப்படிங்கும்பொழுது அது மாதிரி ஒரு பெண்ணை அவன் பார்த்ததில்லை, ராவணன் அது மாதிரி பார்த்ததில்லை. அப்படிங்கும்பொழுது அவளுடைய ஒரு பாதிவிரத்தியம், அவளுடைய ஒரு கற்பு, அவளுடைய ஒரு உறுதி, அவளுடைய ஒரு தபசு அக்னி மாதிரி இருக்கா, நெருங்க முடியல, அக்னி மாதிரி இருக்கா. எட்டே பார்க்க வேண்டியது தான், அப்படியே நமஸ்காரம் பண்ண வேண்டியது தான், அந்த லெவலில் தான் இருக்கா. கேட்க புக்கேன்னு உளறான், அச்சு புச்சுன்னு இருக்கான் ராவணன். அப்படிங்கும்பொழுது ஒரு மிரட்டு மிரட்டினா வந்த கோவம் என்ன பண்றதுன்னு தெரியல ராவணனுக்கு. உடனே வாள் எடுத்து இப்பயே உன்னை வெட்டுறேன் பார் அப்படின்னு கிளம்பினான். கிளம்பினதும் உடனே சுத்தி இருக்கிற சில ராட்சசிகள்லாம் சேர்ந்துட்டு அவனை இருக்க பிடிச்சி அவனை தடுத்து நிறுத்தி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கோ அப்படின்லாம் சொல்லி எல்லாம் பண்ணி பார்த்தா ஜாடமாடை எல்லாம் காட்டினாளா சீத்தை கிட்ட. இவ்வளவுதான் மூலத்துல இருக்கு, எப்படி ஒன்றும் அர்த்தம் பண்ணிக்கோங்க, உங்க சௌரியம். ரெண்டு விதமா அர்த்தம் பண்ணலாம். மூலத்துல என்ன இருக்குன்னா, உடனே சீதையை பார்த்து ஜாட காட்டினா ராட்சசிகள்லாம் அப்படின்னு. பொதுவா என்ன உடனே தோணும்னா, பயப்படாத பயப்படாத. ஏன்னா அவளுக்கு சீதையினுடைய கற்ப என்ன, மண்டோதரி மாதிரி ராட்சசிகள்லாம் அவளே கற்புக்கரசிகள். அப்படிங்கும் பொழுது அவளுடைய பெருமை இவாளுக்கு தெரியுது, இவனுக்கு தெரியாட்டியும் இவாளுக்கு தெரியுது. அதனால வந்து நீ கவலைப்படாத, நான் சமாளிச்சுக்கிறேன், நீ தைரியமா இரு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்கோ. அல்லது அம்மா தாயே பரதேவதை சபிச்சிடாதம்மா, என் கணவனை காப்பாத்துன்னு அர்த்தம் ஜாட காமிச்சிருக்கலாம். அது உங்க சௌரியம். என்னத்தன்னு அவன் ஜாட காமிச்சான்னு தெரியாது, ஜாட காமிச்சான்னு இருக்கு மூலத்துல. உடனே ராவணன் த தரையை போட்டு ஒரு அடி அடிச்சான் காலால, தாம் தும் தாம் தும்னு இப்படி திரும்பினா அந்த ராட்சசிகள் எல்லாம் பார்த்தான். இவளுக்கு ரெண்டு மாச காலம் உயிர் பிச்சை. இந்த ரெண்டு மாச காலத்துல இவள் வந்து என்னுடைய ஒரு இதுக்கு இணங்கலை அப்படின்னா இவளை என்னுடைய காலவேளை ஆகாரத்துக்கு வெட்டி போடுங்கள் அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டினா அவன் பாட்டுக்கு திரும்ப போயிட்டான். போனதும் ஏகாந்தமா இருக்கா சீதை, அவன் போயிட்டான். ஏகாந்தமா இருக்கான்னு பேரு. உடனே அத்தனை ராட்சசிகளும் சூழ்ந்துட்டான். எல்லா ராட்சசிகளும் சூழ்ந்துண்டு சீதம்மாவை என்ன விதமா படுத்த முடியுமோ அத்தனை விதமாவும் படுத்துறா. அதாவது இந்த சர்க்கங்கள்லாம் ஏண்டாப்பான்னு இருக்கும் படிக்கிறதுக்கு.
ராவணன் ஒரு வழியா போய் தொலைஞ்சான் அப்படின்னு தோன்றதோ இல்லையோ, ஒரு வழியா போய் தொலைஞ்சான் அப்படின்னு நம்ம அப்பாடின்னு கொஞ்சம் பெருமூச்சு விடலாம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள இந்த ராட்சசிகள்லாம் வந்து கண்ணா பின்னான்னு பேசுறது. சீதை அத்தனையும் பொறுக்கிறதாம், எல்லாத்தையும் பொறுத்துக்கிறா சீதை. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் பொறுக்கல, என்னன்னா ராவணம் பஜ பர்த்தாரம் பர்த்தாரம் சர்வ ரக்ஷசாம், ராவணனை கணவனாக அடை, ராவணனை கணவனாக அடை அப்படின்னு அவ சொல்ற அந்த வார்த்தை தான் பொறுக்கல. மீதி என்ன சொன்னாலும் பொறுத்துக்கிறா. உன்னை வெட்டுவேங்கிறா, உன்னை குத்துவேங்கிறா, உன்னுடைய தசைகள்ல செக்கிழுக்கிறேங்கிறா, உன்னை வந்து பீஸ் பீஸா பிச்சு சாப்பிட்றேன், நாங்கெல்லாம் குடிக்கிறதுக்கு அதை ஊறுகாயா தொட்டுக்கிறோங்கிறா, என்னென்னவோ பேசுறா. அத்தனையும் பொறுத்துக்கிறது. இந்த ஒரு வார்த்தை மட்டும் சீதைக்கு பொறுக்கல. ஓன்னு கதறான் சீதை. இந்த ராட்சசிகள்லாம் இது மாதிரி இஷ்டத்துக்கும் பேசிட்டு இருக்கா. அதாவது கொஞ்சம் உட்காந்து ரிலாக்ஸ்டா அழலாம் அப்படின்னா கூட அங்கே இடம் கிடையாது. நொய் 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 இந்த ராட்சசிகள்லாம் அப்படிங்கிற இதெல்லாம் விஸ்தாரமா சொல்லலை நான். எல்லாம் படிச்சா மனசு உலுக்கிவிடும். ஆனா வால்மீகி அத்தனையும் எழுதி வச்சிருக்கார். அவ ஏன் பேசினா, என்னெல்லாம் பேசினா, அதாவது ஒரு ஒருத்தர் பேரை சொல்லி, அதாவது சீதைக்கு அயோத்தியால என்னெல்லாம் சகிகள் இருந்தா தெரியாது, ஒருத்தர் பேர் சொல்லலை. அப்புறம் மிதிலால என்னெல்லாம் சகிகள் இருந்தா ஒருத்தர் பேரை சொல்லலை. இந்த லங்கையில இருந்த இந்த ராட்சசிகள் பேரெல்லாம் சொல்லி, அஜாமுகி, சூர்பனகி, ஒன்று ஒன்றா சொல்லி யார் யார் என்னென்ன திட்டினா என்னென்ன பேசினா மங்கு மங்குன்னு ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். அதுதான் விவேகானந்தர் சொல்றார், அத்தனை எத்தனை சஃபரிங்க போகும். ஏன்னா சந்தோஷமா இருந்ததெல்லாம் சொல்லிட்டு போகலாம், அதுல பெரிய லெசன் இல்லை. வால்மீகி வந்து மனிதனுக்கு வழிகாட்டியான ஒரு காவியத்தை கொண்டு வர்றார். கொண்டு வர்றாருங்கும் பொழுது எப்படி அவ ஸ்ட்ராங்கா நின்றா, எப்படி அதுலேருந்து மேலே வந்தா அப்படிங்கிற இந்த பாடங்கள் தான் நமக்கு வேணுங்கிறதுனால எப்பேற்பட்ட தியாகங்களை பண்ணினா. பதினாலு வருஷ சரித்திரம் தானே வால்மீகி சொல்றார். அதனால அதை எடுத்து பிரதானமாக இங்க சொல்லிட்டு இருக்கார். அதுல எல்லாத்தையும் சொல்றார், அத்தனையும் பொறுத்துண்டு கதறா சீத்தை. எப்போ வருவேளோ எப்போ வருவேளோ அப்படின்னு கதறின்னு இருக்கா. இப்படி கதறின்னு இருக்கிற இந்த சமயத்துல அந்த ராட்சசிகள்லயே ஒருத்தி உண்டா, ஒரு வயசானவ, அவளுக்கு தான் திரிஜட்டா அப்படின்னு பெயர். பொதுவா விபீஷணன் பொண்ணுன்னு சொல்லுவா, விபீஷணன் பொண்ணுலாம் இல்லை, அவ வயசானவ, விருத்தா திரிஜட்டா அப்படின்னு வருது. லங்கையிலேயே ஒரு வயசானவ அவ. அவ வந்து ஏதோ ஒரு கனவு கண்டான். அவ அப்படி தூங்கிட்டான், அந்த திட்டுற கோஷ்டியில இல்லை அவ, அவ அப்படி தூங்கி போயிட்டா. தூங்கிட்டா அப்படின்னதும் அவளுக்கு ஏதோ ஒரு கனவு கண்டா. பொதுவா அவ எப்படி இருந்திருக்கணும்னு கெஸ் பண்ணலாம்னா, அவ வந்து ஒரு ப்ராஃபஸிலாம் பார்க்கக்கூடியவளா இருந்திருக்கணும்.